டேய், அந்த முக்க திருத்தி தோண்டல, இது என்ன இப்படி வளைஞ்சு வருது? முக்க திருத்தி தோண்டல, அப்பதானே காங்கிரீட் கனம் குறைச்சு போடாக்கும்.
அடி அடிச்சது அம்மாட்ட சொல்லி கொடுப்பேனா?
அங்க பெரிய மத்தவன போல என்னட்ட சொன்ன இன்ஜினியர் ஆயிருவேன்னு, ஏன்னா தொழில் மேல சத்தியம் இல்ல என்ன வழங்க மாட்டேன்னு. இப்ப தோண்டு, சீக்கிரம் தோண்டு.
மதியம் இல்ல பயில
எங்கல மதியாச்சு ஒன்னரை அடி தாத்துட்டு போடுங்க, அது பொட்டி வர காட்டு பையன் கடந்த அறத்துக்கு.
பயிலே
டேய், அதை தோண்டனு தோண்டல, அந்த முக்கில இருக்க மண்ணை இல்லை இப்படி இல்லையா இருக்கு?
எனக்கு தெரியாதுல்ல, நான் இப்போ இல்ல வாரேன் வேலைக்கு.
ஆஹ் உனக்கு தெரியாது, நீ என்ன என்ன பிளானை வரைஞ்சிட்டு உனக்கு சிங்கடி கொத்தனை வச்சு வேலை செய்யணும். முதல்ல படிச்சணும். அந்த முக்கை திருத்தி தோண்டல, முக்கு தூக்கா இருக்கட்ல.
தூக்காதான் இருக்கு,
டேய், அங்க கரங்கி கரங்கி நிக்குதே இல்லை, என்ன இவ்வளவு பிசிசிஎம் போடணும்னு சொன்னா
பிசிசி போடக்கங்க என்னத்த சாதனை இருக்கு அதுக்கு?
பின்ன அங்க சல்லிய மணல மாதிரி போட்டு நீ கூட்டு பாப்போம். இதுல கம்பி இப்ப நாளை கட்டி தான் வார்க்கணும். ஏதாவது பிசிசி போட இல்லைன்னா இன்ஜினியர் கத்தம் போடும்.
மணி ஆறாயிரம் ஒரு நாள் சமயத்தை வீட்டு விடிய.
வாரது ஒன்பதரைக்கு எல்லாம் வரியா?
அடியில ஸ்லாப் கிடக்கு,
ம், சிலாப்பு இல்ல மத்த இருக்குமே மாறல தோண்டல எழுபல.
இது போவல்ல தெரிச்சுது.
ஆஹ் தெரிச்சு எழுபல கட்டி மண்ணு எழு சதை இருக்கு இல்லையா, தடி இருக்கு இல்லையா, தோண்டு. நான் எனக்கு ரெண்டெண்ணம் வாச்சி ரெண்டம் கொள்ளலாம். ஒண்ணு தோத்துது, ஒண்ணு டாக்டர் படிச்சானான்னு சொல்லிட்டு அஞ்சா பத்தா மார்க்கையும் குறைச்சு எடுத்துட்டு அது கிழு கண்ணு அடிச்சிட்டு இருக்கு. ஏ எத்தனை எண்ணத்தை படிச்சு வச்சுக்கினாய்? ஒன்னே அது படிச்சு
ஓய் ஓய் என்னத்துக்கு அதோட போட்டு கார்? அது ஸ்டார்டிங்ல அப்படிதான் இருக்கும். நீர் மட்டும் வேலை வரும்போது எல்லாம் படிச்சுட்டா வந்துட்டு.
மகளே, உங்களுக்கு தெரியுதா நான் படிய கஷ்டம்? நான் காலம் பூரா மண்ணு திண்டேனே, ஒன்னாவது படிச்ச வச்சாண்ட மடை ஒண்ணு அது ஒண்ணு மார்க்கு குறைஞ்சுன்னு கரையுது, இது ஒண்ணு தோத்துட்டு கிடக்கு.
சரி, அது அதே இதுன்னு சொல்லிட்டு காரியம் இல்லை. எனக்கு உள்ள பைசா சார், எனக்கு பயிலுக்கு நாளைக்கு அட்மிஷனுக்கு போகணும்.
உன்னை இப்ப அப்படியா?
ஓ ஒரு பாஸ் ஆன எவ்வளோ மார்க்கு குறவு, அதுக்கு நமக்கு அட்மிஷன் எடுத்துறக்கெல்லாம் ஆள் இருக்கு.
உனக்கு மோ அதுக்கு பாஸ் ஆனானா? மார்க்கு குறவுன்னா இப்ப எங்க அட்மிஷன் கிடக்கா? அப்படியா?
வா இது வாரம் தக்கரை வர்றான்.
எங்க
ஹலோ மக்களே, நாம இப்ப கரெக்டா எங்க இருக்கோம்னா Faith Education and Careers.
Part டைமாக ஜாப் பார்த்துக்கிட்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஜாப் பிளேஸ்மெண்ட்டுக்கு.
கரெக்டா இது எங்க லொக்கேட்டட் ஆயிருக்குன்னா
தக்கலை பஸ் ஸ்டாண்டோட நேர ஆப்போசிட்ல அப்பல்லோ பார்மசியோட பக்கத்துல இருக்கு. ஃபெய்த் எஜுகேஷன் அண்ட் கரியர்ஸ்ல B S C nursing, M B B S, L L B course படிக்கிறதுக்கான அட்மிஷன் பண்ணி கொடுக்குறாங்க.
மக்களே, இவங்க பிஎஸ்சி நர்சிங்கான அட்மிஷன் சென்னை, கோயம்புத்தூர், பெங்களூர்ல பண்ணி கொடுக்குறாங்க. இங்க படிக்கிறதுக்கான டோட்டல் ஸ்டார்டிங் பேக்கேஜ் ஏழு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாயில இருந்து அவைலபிளா இருக்கு.
மக்களை, இங்க எம்பிபிஎஸ்க்கான அட்மிஷன் இந்தியாவில மட்டும் இல்லாம அப்ராட்லயும் பண்ணி கொடுக்குறாங்க.
மக்களை, நம்ம ஃபெய்த் எஜுகேஷன் அண்ட் கரியர்ஸ்ல எல்எல்பி கோர்ஸுக்கான அட்மிஷன் பெங்களூர்லயும் நார்த் இந்தியாலையும் பண்ணி தராங்க. பெங்களூர்ல படிக்கிறதா இருந்தா பெர் இயருக்கு ஐம்பதாயிரமும், நார்த் இந்தியால படிக்கிறதா இருந்தா பெர் இயருக்கு அறுபதாயிரமும் ஆகும்.
மக்களே, இங்க எல்லா கோர்ஸுக்கான அட்மிஷனும் பண்ணி கொடுக்குறாங்க. இவங்க மூலமா காலேஜ்ல ஜாயின் பண்ற ஸ்டூடெண்ட்ஸை படிச்சு முடிக்கிற வரைக்கும் இவங்களே கைடும் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கான எஜுகேஷன் லோனும் இவங்க அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க.
மக்களை, இந்த வீடியோ பார்த்துட்டு பிஎஸ்சி நர்சிங் அட்மிஷன் வரவங்களுக்கு இருபதாயிரம் ரூபாய் ஃபீஸ்ல கம்மி பண்ணி கொடுக்குறாங்க.
மக்களே, பிஎஸ்சி நர்சிங் படிக்கிறதுக்கான காலேஜ் எதெல்லாம் பாத்தீங்கன்னா G R V College of Nursing Bangalore.
Chennai Jagannath college.
Sai College of Nursing கோயம்புத்தூர்லயும் admission பண்ணி கொடுக்குறாங்க. மக்களை, நம்ம ஃபெய்த் எஜுகேஷன் அண்ட் கரியர்ஸ் பத்தொன்பது வருஷமா சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்ணிட்டு வராங்க. இவங்களுக்கு தக்கலை மட்டும் இல்லாம சென்னையிலேயும் ஆஃபீஸ் இருக்கு.
மக்களை, இங்க அட்மிஷனுக்கு மார்க் ஒரு விஷயமே இல்லை.
மக்களே, அவங்க இன்ஸ்டா ஐடி, கான்டாக்ட் டீடைல்ஸ் எல்லாமே கீழே கொடுக்குறோம். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் அண்ட் கொரிஸ் இருந்துச்சுன்னா இப்போவே கால் பண்ணி கேட்டுக்கோங்க. ஓகே, டாடா.